கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
ஆனால் இதை தங்கள் அரசியல் லாபங்களுக்காக சில முஸ்லிம் அல்ல தமிழ் தலைமைகள் தமது அரசியலை செய்வதற்காக செயற்படுகிறார்கள். முஸ்லிம் நபர் சாரத்தோடு சில, நான் நினைக்கிறேன் அவர்கள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும், அவர்களால் திரட்டி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த முஸ்லிம் சகோதரர்கள் தமிழ் சகோதரர்களுக்கிடையே திரும்பியும் ஒரு பிளவை அல்லது அவர் அரசியலை ஏற்படுத்துவதற்கான உள்நோக்கமே தவிர வேறு வேறு எதுவும் இல்லை என்று நான் பார்க்கிறேன். அதே வாழ்க்கையில் திரும்பி இருக்கிற இந்த வேளையில் ஏன் இவ்வாறான ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஒரு ஒரு விபச்சார அரசியலை செய்கிறார்கள் என்பதுதான் ஒரு ஒரு கேள்வியாகவும் அல்லது ஒரு ஆதங்கமாகவும் இருக்குது. இது தேவையில்லாத விடயம்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் ஊடகவியலாளர் ஜெராட் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது. அந்த வகையில் ஊடறுப்பு நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அனைத்து நேருக்கும் நேர வணக்கங்கள்.
இப்போது அண்மை காலங்களில் ஒரு மிக பிரதான பேசுபொருளாக மாறியிருப்பது யாழ் மாவட்டத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டமை தொடர்பில் அதிகளவான பேச்சுக்கள், சாதக பாதகங்கள், எதிர்நிலைகள், விமர்சனங்கள் என்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஊடகவியலாளராக அன்றைய காலங்களில் சில விடயங்களை அவதானித்த ஒருவராக இந்த விடயங்களை உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்கிறீர்கள்? முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட சம்பவம் உங்களால் எப்படி உணரப்படுகிறது?
முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட சம்பவம் என்பது அண்மை காலங்களில் தற்போது வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக அமைதியாக வாழ்கிறார்கள். ஆனால் இதை தங்கள் அரசியல் லாபங்களுக்காக சில முஸ்லிம் அல்ல தமிழ் தலைமைகள் அந்த வெளியேற்றத்தை அரசியலாக பயன்படுத்துவதற்கு அல்லது அவர்களை பிரித்து தமது அரசியலை செய்வதற்காக செயற்படுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய அல்லது கருத்து சொல்ல வேண்டிய தேவை குறிப்பாக ஊடக சமூகத்துக்கு அல்லது ஊடக விமர்சகர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த இந்த வெளியேற்ற சம்பவத்தை இரண்டு கட்டங்களாக நாங்கள் பிரித்து நோக்கலாம். தொண்ணூறுக்கு முதலான முஸ்லீம் சமூகத்தின் நிலைப்பாடும் தொண்ணூறுக்கு பிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிற பிறகான அவர்களின் வெளியேற்றத்துக்கான வெளியேற்றப்பட்ட பின்னான சம்பவங்களையும் நோக்கலாம். அந்த வகையில் நாங்கள் தொண்ணூறுக்கு முதலான சம்பவங்களை உற்று நோக்குகின்ற போது யாழ்ப்பாண முஸ்லிம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அனுராதபுரம் சாகித்ய மகாவித்தியாலயத்தில் இடம்பெயர்ந்திருந்தார்கள். பின்பு அந்த முஸ்லிம் மக்கள் அனுராதபுரம், புத்தளம், நீர்கொழும்பு, பாணாந்துறை போன்ற இடங்களில் தமது உறவினர் வீடுகளிலும் நண்பர் வீடுகளிலும் அமர்ந்தார்கள். ஆகவே முஸ்லிம்களின் இடப்பெயர்வு என்பது தொண்ணூறில் ஆரம்பிக்கப்படவில்லை என்பது முதலாவது எனது கருத்தாக இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த முஸ்லிம்களின் வெளியேற்றம் த்துக்கான காரணம் அல்ல அதற்கான அழுத்தம் அந்த நாட்களில் ஊடகங்களில் செய்தியாக வந்த விடயத்தை ஆராய்கின்ற போது குறிப்பாக ஜிகாத் முஸ்லிம் ஊர்காவற் படையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் கிழக்கில் மேற்கொண்ட மிகப்பெரிய மனித படுகொலைகள், குறிப்பாக சத்துருகொண்டான், திராய்மடு, சம்மாந்துறை, சித்தாண்டி, பொத்துவில், கல்முனை, ஏறாவூர், நற்பிட்டிமுனை, புதுக்குடியிருப்பு, கொக்கட்டிச்சோலை போன்ற பல கிராமங்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிராமங்களில் எண்ணூறு தொடக்கம் ஆயிரம் வரையான பொதுமக்கள் இந்த அமைப்பால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தையாயிரம் மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூவாயிரம் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு ஒரு பெரும் அழிவை கிழக்கில் சந்தித்த வேளை தமிழ் மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்த வேளை அந்த அச்சம் வடக்கிலும் அப்போது இருந்திரு இருந்திருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அந்த அச்சம் தொடர்ந்த நிலையில் தான் வடக்கில் ஒரு தொண்ணூறு நடுப்பகுதி என்று நினைக்கிறேன் இந்த துப்பாக்கியால் அந்த இந்த இந்த இக்கட்டான சூழ்நிலை நிற நடைபெறுகிறது. குறிப்பாக ஒரு சம்பவத்தை நான் நேரு கண்ட சம்பவத்தை இது சொல்ல வேண்டும். தொண்ணூறாம் ஆண்டு நடுப்பகுதி என்று நினைக்கிறேன். மானிப்பாய் பகுதி பகுதியில் உள்ள சாவக்கட்டு என்றும் கிராமத்தில் விடுதலை புலிகளின் ஒரு பழைய முகாம், நீண்டகால முகாம் ஒன்று இருந்தது. அந்த அந்த முகாம் முகாமுக்கு இலங்கை விமானப்படை துல்லியமாக விமான தாக்குதலை நடத்தி இருந்தது. ஆனால் அது துரதிருஷ்டமாக அருகில் இருந்த வீடுகளை அந்த குண்டு தாக்கி பலர் இறந்திருந்தார்கள், பல மக்கள் காயமடைந்தனர். எங்கள் வீதி வழியாகவே அந்த காயப்பட்ட மக்களை கொண்டு செல்கின்ற அந்த பரபரப்பான சூழ்நிலை அப்போது நிலவி இருந்த நிலையில் ஒரு முப்பது முப்பத்தைந்து நிமிடங்களில் ஒரு முஸ்லிம் நபர் சாரத்தோடு சில, நான் நினைக்கிறேன் அவர்கள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும், அவர்களால் திரட்டி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த நேரம் அவரிடமிருந்து ஒரு தொலைத்தொடர்பு கருவி ஒன்று கைப்பற்றப்பட்டு அவர்கள் அதை விசாரணைக்கு உட்படுத்தினர். இவர்தான் அந்த தாக்குதலுக்கான தகவலை துல்லியமாக வழங்கியிருக்க வேண்டும் என்பதே அவர்களின் சந்தேகமாக இருந்தது. இவ்வாறு பலர் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது பல பயங்கரமான தகவல்கள் விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறைக்கு கிடைத்ததாக அப்போது ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அவர்கள் ஒரு குழுக்களாக இந்த திட்டங்களை தாக்கு, இந்த விமான தாக்குதல் திட்டங்களையும் அல்லது சில கிழக்கை போன்று வடக்கிலையும் இந்த கொலை சம்பவங்களை செய்வதற்காக ஆயத்தமாக்குகிறார்கள் என்ற ஒரு தகவல்கள் அவருக்கு பெரிய ஒரு பயமை ஏற்படுத்தியது. அவர்கள் ஒரு ஒருபோதும் முஸ்லிம்களை வெறுத்ததில்லை, அவர்கள் நேசித்தவர்கள், யாருக்கும் தண்டனை கொடுக்க கூட அவர் தயங்கியவர் தயங்கியவர்கள் அந்த நேரத்தில் என்று அந்த ஊடகங்கள் எல்லாம் அப்போது தமது செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறான ஒரு நிற்கதியான சூழ்நிலையில் தான் அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்று வரை முஸ்லிம் மக்கள் தொண்ணூறு காலப்பகுதியில் வெளியேற்றியமையை மன வருத்தத்துடனும் அல்லது கண்டிக்கத்தக்க விடயம் என்றும் தான் செல்கிறார்கள். அந்த வகையில் விடுதலை புலிகளை பொறுத்த மட்டிலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஊடக சந்திப்பில் பகிரங்கமாக அவர் தெரிவித்திருந்தால் இது மன வருத்தத்துக்குரிய விடயம், மன்னிப்பு கோருவதாக தெரி தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த சம்பவம் நடந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. விடுதலை புலிகள் மன்னிப்பு கோரி இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. இருந்தும் இப்போது இந்த இது பேசுபொருளாக இருப்பது என்பது ஒரு வேடிக்கையான அல்லது ஒரு ஒரு மிக ஒரு ஒரு விபச்சார அரசியல் என்பதே எனது நோக்காக இருக்கிறது.
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட இந்த விடயத்திலே மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய பகுதியாக இருப்பது, யாழிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டமையை பல தளங்களில் பலரும் விமர்சிக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் கூறுகின்ற காரணம் அந்த குறிப்பிட்ட முஸ்லிம் நபர் ஒருவர் பிடிபட்டதாகவும் அதன் பின்னர் நூற்று நாற்பதுக்கு மேற்பட்ட ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கிகள் முஸ்லிம்களின் வீடுகளிலிருந்து கைப்பற்றப்பட்டதாகவும் கூறுகின்றீர்கள். அந்த விடயத்தையும் அவர்கள் வெளியேற்றப்பட்டதையும் எவ்வாறு தொடர்புபடுத்துகிறீர்கள்?
அவர்கள் முஸ்லிம் மக்கள் குறிப்பாக அந்த சம்பவம் இது இதுதான் மீண்டும் ஒரு முறை திருப்பி சொல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. அந்த விசாரிக்கப்பட்டவர்களிடம் இருந்து பெற்ற தகவல், அவர்கள் வெளியேற்றப்பட்ட பின்னர் அவர்கள் வீடுகளில் இருந்து நாற்பது நூற்றி ஐம்பது ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாக பத்திரிகைகள் செய்திகள் வந்திருந்தன. இப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நாங்கள் ஒற்று விடுதலை புலிகளோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ விசாரிக்கின்ற போது அவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே பெரும் போரை அல்லது யாழ் மக்களுக்குள்ளே பெரும் அழிவை, முஸ்லிம் மக்களும் சரி தமிழ் மக்களுக்குள்ளே அழிவை ஏற்படுத்திடும் என்கின்ற ஒரு அச்சம் அல்லது ஒரு பெரும் பயம் இருந்திருக்கலாம். அல்லது நாங்கள் தாங்களும் முஸ்லிம் மக்களோடு போரிட வேண்டிய ஒரு தேவை வந்துருமோ என்கின்ற ஒரு பய உணர்வு இருந்திருக்கு. ஆகவே அந்த வகையில் தான் இந்த வெளியேற்ற சம்பவம் என்பது இருந்திருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் அவர்கள் அதை தெரிந்து யார் அது குற்றம் இழைக்கிறார்கள் என்பதை கண்டு அதை அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தவறி ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவர்கள் அந்த கிடங்குக்குள் தள்ளி என்பது ஒரு துயர் சம்பவம் தான். அதில் மாற்று கருத்தில்லை. அது அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறபடியால், அதில் அவர்களே மன்னிப்பு கேட்டிருக்கிறபடியால் அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ஆம், விடுதலை புலிகள் தரப்பில் இது தொடர்பில் மன்னிப்பு கோரப்பட்டிருக்கின்றது. ஆனால் முஸ்லீம் சமூகமோ அல்லது முஸ்லீம் தலைமைகளோ இன்று வரைக்கும் நீங்கள் குறிப்பிட்ட கிழக்கில் இடம்பெற்ற விவகாரங்கள் தொடர்பில் மௌனம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை ஒரு ஊடகவியலாளராக எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக அந்த கருத்தை இந்நேரத்தில் நானும் பகிர வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரம் எண்ணூறு தொடக்கம் ஆயிரம் மக்களை இந்த முஸ்லிம் ஊர்காவற் படையினர் இராணுவத்தோடு சேர்ந்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இருபத்தையாயிரம் மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு குறிப்பிட்டிருக்கிறேன். மூவாயிரம் வீடுகள், சொத்துக்கள் எல்லாம் நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு ஒரு பெரும் அழிவை செய்த இந்த அமைப்பினர் அப்போதும் சரி இன்று வரையும் சரி அவர்கள் சார்ந்த அரசியல் தலைமைகளும் கூட இன்று வரை எந்த ஒரு மன்னிப்போ குற்ற உணர்வோ எந்த ஒரு ஒப்புக்கொள்ளலோ எதுவுமே தமிழ் சமூகத்துடன் காட்டவில்லை. ஆனால் இந்த வகையில் இவ்வளவு அணி இவ்வளவு அழிவுகளை சந்தித்த தமிழ் சமூகம் அவர்களை இன்று மன்னித்து மறந்து அவர்கள் ஒற்றுமையாக முஸ்லிம் மக்களை விட பெருந்தன்மையை காட்டி வாழ்கிறார் என்பது இந்த காணொலியூடாக பகிரப்பட வேண்டிய விடயம். அந்த வகையில் இன்று எல்லாவற்றையும் கடந்து இரண்டு சமூகமும் மிக ஒற்றுமையாகவும் மிக மகிழ்ச்சியாகவும் வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி வாழ்கிறார்கள். குறிப்பாக இங்கு ஒரு கருத்தை பதிவு செய்ய வேண்டும். வடக்கில் பெரும்பாலான முஸ்லிம்கள் குடியேறவில்லை. கிட்டத்தட்ட மூவாயிரம் குடும்பங்கள், அறுபத்தையாயிரம் மக்கள் வெளியேறியதாக குறிப்பிடுகிறார்கள். அந்த கிராமங்கள் என்றால் பெரும்பாலும் பருத்தித்துறை, கிளிநொச்சி, நாச்சிக்குடா, மண்கும்பான், பூநகரி, சாவகச்சேரி என்ற போன்ற பகுதிகளில் இருந்துதான் இந்த மக்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஆகவே இந்த பெரும்பாலான மக்கள் இன்று வரை மீள குடியமரவில்லை என்கின்ற ஒரு கருத்து எல்லாரிடமும் இருக்கிறது. குறிப்பாக விடுதலை புலிகள் பலகட்ட சமாதான பேச்சுவார்த்தைகளில் இந்த கேள்விகள் கேட்கின்ற போது பகிரங்கமாகவே தெரிவித்திருந்தார்கள் தெரிவித்திருந்தார்கள் முஸ்லிம் மக்கள் மீண்டும் குடியமர்வ குடியமர வாருங்கள், நாங்கள் அவர்களுக்கு ஏதுவான அனைத்து பாதுகாப்புகளையும் செய்து தர தயாராக இருக்கிறோம் என்று இரண்டு மூன்று தடவைகள் பகிரங்கமாக ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான நிலைப்பாட்டில் அந்த மக்களின் வாழ்க்கை தரம் என்பது இன்று ஒற்றுமையாக அமைதியாக இருக்கிறது. இது தங்கள் குறுகிய அரசியல் லாபத்துக்காக சில முஸ்லிம் அரசியல் தலைமைகளும், குறிப்பாக இதில் சில அரசியல் தமிழ் அரசியல் மூத்த தலைமைகளும் மிக கேவலமாக இந்த தொண்ணூத்தி ஐந்து முஸ்லிம்கள் இடம்பெயர்வை அல்லது இடப்பெயர்வை சுட்டி காட்டும்போது ஒரு வேதனையான விடயமாக இருக்கிறது. அதை தவிர்த்து இடம்பெயர்வு என்பது ஒரு யுத்த காலத்தில் எல்லோ மக்களுக்கும் வரவன். இது ஒரு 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 முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களாக இருந்தாலும் யுத்தம் நடைபெறுகின்ற ஒரு இடத்தை விட்டு மக்கள் குடிபெயர்வு என்பது சர்வசாதாரணமானது. இதில் ஒன்று முஸ்லிம் மக்கள் தெளிவடைய வேண்டும். எவ்வாறு என்றால், தொண்ணூறாம் ஆண்டு நீங்கள் அந்த உங்கள் பகுதியை விட்டு அந்த குடி இடம்பெயரவில்லை என்று அமைதியாக சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்து இருந்தால், நாங்கள் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கா காலப்பகுதியில் மூன்று தடவைகள் நாங்கள் அந்த பகுதியை விட்டு இடம்பெயர்ந்திருக்கிறோம். குறிப்பாக முன்னேறி பாதைகள் நடவடிக்கையில் நாங்கள் முன் ஒரு ஆறு மாதங்களாக இடம்பெயர்ந்து கரையோர பகுதிகள் அல்லது இந்த வடமராட்சி பகுதிகளுக்கு இருந்தோம். பிறகு சூரிய கதிர் நடவடிக்கையில் வடமராட்சி தென்மராட்சி பகுதிகளுக்கு எங்கள் வீடுகளை விட்டு இழந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் இருந்தோம். அதன் அதன் பிறகான தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகள் நடைபெற்ற போது நாங்கள் வடமராட்சி தென்மராட்சியை இழந்து வன்னி பகுதிகளுக்கு கடல் மார்க்கமாக பல பல ஆயிரம் மக்கள் சென்றார்கள். சிலர் இராணுவ கட்டுப்பகுதிக்கு சென்றார்கள். ஆகவே இடம்பெயர்வு என்பது யுத்த காலத்தில் நடைபெறுகிற ஒரு விடயம். அது எல்லோ எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்திலையும் நடைபெறுகிற விஷயம். ஆகவே தொண்ணூறு இடம்பெ இடம்பெறுவதை மையமாக வைத்து பேசுவது என்பது ஒரு இனியும் தேவையில்லாத விஷயம். அதை ஒரு விடுதலை புலிகளும் சரி அல்லது முஸ்லிம் மக்களும் சம்பந்த தரப்புகள் முடிக்கப்பட்ட விடயத்தை திருப்பி திருப்பி பேசுவது என்பது ஒற்றுமையா இருக்கின்ற இந்த முஸ்லிம் சகோதரர்கள் தமிழ் சகோதரர்களுக்கிடையே திரும்பியும் ஒரு பிளவை அல்லது அவர் அரசியலை ஏற்படுத்துவதற்கான உள்நோக்கமே தவிர வேறு வேறு எதுவும் இல்லை என்று நான் பார்க்கிறேன்.
ஆம், இப்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு விடயமும் பலருக்கு தெரியாமல் இருக்கின்றது. இராணுவ தளபதியாக அன்றைய காலப்பகுதியில் இருந்த கொப்பே கடுவவிடம் சில முஸ்லிம்கள் பேரம் பேசப்பட்டு அன்று பெருமளவு ஆயுதங்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது தொடர்பில் விடுதலை புலிகளின் உளவுத்துறையும் சில தகவல்கள் தொடர்பில் வெளிப்படுத்தி இருந்ததையும் கால அன்றைய காலங்களிலும் அதன் பின்னிட்ட நாட்களிலும் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பார்த்திருப்பீர்கள். அவை தொடர்பில் என்னதான் இடம்பெற்றது? கொப்பே கடுவ அவர்கள் முஸ்லிம் சமூகத்தை எந்த வகையில் பயன்படுத்த முயற்சி செய்தார்?
ஆமாம், அன்றைய காலகட்டத்தில் பத்திரிகையில் வந்த செய்திகளாகத்தான் இதுவே இருந்தன. குறிப்பாக கொப்பேக்கடுவ இராணுவ தளபதி தலைமையில் கிட்டத்தட்ட அறுநூறு முஸ்லிம்கள் இதற்காக தயார்படுத்தப்பட்டிருந்ததாகவும் அவர்களிடம் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களும் மற்றது இருநூறுக்கும் மேற்பட்ட தொலைத்தொடர்பு கருவிகளும் வழங்கப்பட்டுத்தான் இந்த இந்த நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டதாகவும் அன்றைய அன்றைக்கு கைதானவர்கள் கூட தெரிவித்ததாக, அன்று விடுதலை புலிகளால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டப்பட்டவர்களிடம் இருந்து கிடைத்த தகவலாகவுமே அன்றைய பத்திரிகைகள் இந்த செய்தியை பிரசுரித்திருந்தன. அதன் பின்னர் தான் விடுதலை புலிகளின் பெரும் இலக்காக கொப்பேக்கடவன் இருந்திருந்தார். அதன் அந்த தாக்குதலை அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவையும் இருந்தது. அது இது உண்மை. இது அன்றைய காலகட்டத்தில் வந்த பத்திரிகை செய்திதான். அதன் ஆதாரமாகத்தான் பின்னாட்களில் சம்பந்தப்பட்டவர்கள் தொலைத்தொடர்பு கருவிகளும் கைது செய்யப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டதும் ஆயுதங்கள் மீட்கப்பட்டதும் என்பது பின்னாட்களில் தெரிய வந்த விடயமாக இருக்கிறது. இது ஏற்கனவே பத்திரிகையில் வந்த செய்தியும் தான் கூட.
இப்போது நடைபெறுகின்ற சம்பவங்கள் அல்லது இப்போது பேசப்படுகின்ற விடயங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களோடு ஒப்பிடுகையில் முஸ்லிம் சமூகத்தோடு வாழ்ந்தவர் அல்லது அவர்களோடு அன்று மிகவும் நெருக்கமாக பழகிய ஒருவராக உங்களிடம் மறக்க முடியாத விடயமாக இது இருக்கின்றது.
என்னோடு இன்றும் மறக்க முடியாத விடயம், தொண்ணூறுக்கு முற்பட்ட கா காலப்பகுதியில் அவர் அவர்கள் அயல் கிராமத்தைச் சேர்ந்தவன் நான். அவர்களின் கிராமத்து வழியாகவே நான் எப்போதும் பாடசாலைக்கு செல்வதுண்டு, திரும்பி வருவதுண்டு நாங்கள். ஆகவே தமிழர் பகுதியை விட அவர்களின் அவர்களின் கிராமத்து பாதைகள் கூடாக செல்கின்ற போது மிகவும் சுறுசுறுப்பாக இயங்குகின்ற மக்கள் அந்த மக்கள், முஸ்லிம் சகோதரர்கள் மிகவும் ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும். அந்த வீதிகள் எல்லாம் பரபரப்பாகவே எப்போதும் இருக்கும். அப்படியாப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட மக்கள் என்ற படியால் தான் அவர்கள் இந்த இடம்பெயர்வை சந்தித்த சந்தித்திருந்த போதும் அவர்கள் இன்று தென்னிலங்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக, மிகப்பெரிய அறிவாளிகளாக, மிகப்பெரிய கோடீஸ்வரராக, மிகப்பெரிய வர்த்தகராக தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இந்த இடப்பெயர்வை இடப்பெயர்வால் தான் அவர்கள் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் இடப்பெயர்வை நான் சரி என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த இடப்பெயர்வையும் அவர்கள் ஒரு துயர சம்பவமாக நோக்காது அவர்கள் எங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். நகரங்களில் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நகர நகரங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்கள் கல்வி அறிவுகள், தொழில்கள், வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டு பெரும் செல்வந்தராக இருக்கிறார். குறிப்பாக இன்று வடக்கில் முஸ்லிம்கள் குடியேறவில்லை குடியேறவில்லை என்று சொல்வதற்கான காரணம், அவர்கள் நகரங்களில் பெரும் செல்வந்தராக பெரும் பெரும் வசதியோடு வாழ்கிறார். ஆகவே அவர் மீண்டும் வந்து இந்த கிராம வாழ்க்கையை அல்லது இந்த இவ்வாறான வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவர்களுக்கு சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஆகவே இவ்வாறான மக்களும் குடியேற்றுவதற்கு தாமதமாக இருக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கு. இதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. ஆகவே மிகவும் அந்த வாழ்க்கை நான் நினைக்கிறேன் இப்போது குடிபெயர்ந்திருக்கிற மக்கள் மத்தியிலும் தமிழ் சமூக மத்தியிலும் மீண்டும் மலர்ந்திருக்கிறது. மீண்டும் முஸ்லிம் சகோதரர்களும் தமக்கு மிகவும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். குறிப்பாக நான் அவர்களின் கடைகளில் உணவு அருந்துவது எனக்கு மிக பிடிக்கும். நிறைய நீண்ட நாட்கள் அவர்களின் நெடு கடைகளில் தான் உணவு அருந்துவேன். அவ்வாறு மிக ஒரு பண்பான நல்ல மக்கள் இன்று அதே வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள். அதே வாழ்க்கையில் திரும்பி இருக்கிற இந்த வேளையில் ஏன் இவ்வாறான ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஒரு ஒரு விபச்சார அரசியலை செய்கிறார்கள் என்பதுதான் ஒரு ஒரு கேள்வியாகவும் அல்லது ஒரு ஆதங்கமாகவும் இருக்குது. இது தேவையில்லாத விடயம். இது தே உண்மையே தேவையில்லாத ஒரு இடப்பெயர்வு என்பது எல்லா சமூகத்துக்கும் நடைபெற்ற ஒன்று நடைபெற்ற ஒன்று. ஆனால் இந்த முஸ்லிம்கள் இடப்பெயர்வு சம்பவத்தில் பாதிக்கப்படாத மக்கள் இடப்பெயர்வு செய்யப்பட்டார்கள். அவர்கள் இடப்பெயர்வு என்பது நானும் அறிவேன். பாடசாலைகளிலும் நானும் நீண்ட காலம் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக இடப்பெயர்வை சந்தித்தவன். அந்த வகையில் பாடசாலைகளிலும் கோயில்களிலும் ஆலயங்களிலும் தாவாரங்களிலும் சரியான குடிநீர் இல்லை, சரியான மலசல கூட வலச வசதிகள் இல்லாமல் கல்வி, நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு வருடங்கள் பாடசாலைக்கே சென்றதில்லை. அவ்வாறான அகதி முகாம்களிலும் கொட்டில்களிலும் தான் எங்களோட வாழ்க்கையில் அவ்வாறு சிரமமான வாழ்க்கையை அனுபவித்தார்கள். அதுல மாற்று கருத்தில்லை. ஆகவே அதை அது எல்லா மக்களும் தான் அதை அனுபவித்திருக்கிறார்கள். அதை குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்றால், இந்த முஸ்லிம் மக்கள் தொண்ணூறு இடம்பெயர்வில்லை என்றால் தொண்ணூற்றி ஐந்து அந்த துப்பாக்கி நிலையை சந்தித்திருப்பார்கள். நிச்சயமாக எங்களோடு சேர்ந்து அவர்கள் இடம்பெயர்ந்திருப்பார்கள். அவர்களும் அந்த யுத்த காலத்தில் அவர்கள் அங்கு தங்கியிருக்க முடியும். அவை இந்த நிலையை பிற்பாடு அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். அவை நியாயப்படுத்தவில்லை நான் அவர்கள் இடம்பெயர்வு என்பதை. நானும் இந்த நேரத்தில் முஸ்லிம் அந்த நேரம் முஸ்லிம் மக்கள் பாதிக்க குற்றமளிக்காத மக்கள் வெளியேற்றப்பட்டவை தொடர்பாக அல்லது நடந்த சம்பவம் தொடர்பாக அந்த மக்களிடமும் அல்லது இளம் சமூகத்திடமும் மீண்டும் இந்த காலனியூடாக கவலையையும் அதற்கான வேதனையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தும் இதை இனி மேலும் அரசியலோ அரசியல் நோக்கத்துக்காகவோ செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இனி இந்த தமிழ் முஸ்லிம் மக்களின் வளர்ச்சி ஒற்றுமைக்கு இந்த அரசியல் த தலைமைகள் என்ன செய்ய வேண்டும், என்ன நோக் என்ன செயற்பாடை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசியல் அரசியலாக இருக்க வேண்டுமே தவிர பழைய விடயங்களை அல்லது முரண்பாடை தோற்றுவிக்கின்ற விடயங்களை அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்பதுதான் என் கருத்து.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு யாழ் பகுதியிலிருந்து முஸ்லிம் சமூகம் வெளியேற்றப்பட்டது தொடர்பிலும் அதில் இருந்த உண்மையான நோக்கங்கள் அல்லது மறைந்திருந்த அரசியல்கள், இரண்டு சமூகங்களையும் மோத விடுவதற்கு தயாராக இருந்த அணிகள் என்று பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தமைக்கும் உங்களுக்கு எனக்கு நன்றிகளை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.